ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது திருமண முகூர்த்தம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதீதமாக இந்த திருமண முகூர்த்தங்கள்லாம் எப்படி குறிக்கப்படுது அப்படின்னா, மண்டபம் எப்போ அவைலபிளாக இருக்குது அதை வச்சு திருமண முகூர்த்தத்தை குறிக்கிறாங்க. திருமணம் எதுக்கு, மண்டபத்துக்கா இல்லை மணமகன் மணமகளுக்கா அப்படின்றது தெரியல. நம்ம கன்வீனியன்ட், நம்மளுடைய அந்த நம்ம எப்படி பிரம்மாண்டமாக திருமணம் பண்ண போகிறோம் அந்த நிகழ்வுகளுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால் முக்கியமானது என்ன, மணமகன் மணமகள் அவங்க வந்து திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணுன்றது தான் இங்கே நிகழ்வு. ஆனால் அதையே நம்ம மறந்துட்டோம். நம்ம பெரிய லெவலில் கிராண்டாக பண்ணுறோன்ட்டு இந்த மண்டபம் பாருங்கள், அவங்களுக்கு சரியான முகூர்த்தம் வேறு எங்கேயாவது இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மண்டபம் இன்றைக்கி அவைலபிளாக, அப்போ அன்னைக்கு வந்து நம்ம ஜோதிடரை நம்ம வற்புறுத்துகிறோம், சார் இன்றைக்கி நீங்கள் முகூர்த்தம் குறித்து கொடுங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் குறித்து கொடுப்பார். அப்போ நம்ம ஆரம்பமே வந்து நம்ம இங்கே டீவியேட் ஆகி போகிறோம். ஏன் அந்த காலகட்டங்களில் அதிகமாக திருமணங்கள் கோவிலில் நடந்தது அப்படின்னா, கோவில் அப்படின்ற இடத்துல அந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதீதமான பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கக்கூடிய தன்மைகள் அங்கே இருக்கும். அதனால் கோவிலில் திருமணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த காலகட்டங்கள். இப்போ அது அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டு மண்டபத்துக்குன்றது மூவ் ஆகிடுச்சு. அதுவும் வந்து ஃபுல்லாக பிஸியாகிடுது. நமக்கு வந்து எப்போ அது அவைலபிளோ நம்ம அதோட டேட்ஸை பிடிச்சிட்டு அதுக்கு பின்னாடி நம்ம முகூர்த்தத்தை மாற்றிட்டு போயிடுறோம். இது சுபமாக இருக்குமா அப்படின்னா அது எதிர்பார்த்த தன்மையில் இருக்காது. இப்போ உதாரணமாக ஜாதகர் மேஷ அட்சய லக்னத்தில் பயணிக்கும் பொழுது அட்சய லக்ன பத்தை ஜோதிடர் எப்படி முகூர்த்தம் குறிப்பாங்க அப்படின்னா, கோச்சார சந்திர பகவான் கன்னி ராசியிலோ விருச்சிக ராசியிலோ மீன ராசியிலோ ரிஷப ராசியிலோ பயணிக்கும் காலகட்டங்களில் இவங்க முகூர்த்தத்தை குறிக்கக்கூடாது. இது வந்து இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மையில் இருக்காது. அப்போ இந்த டேட்ஸில் தான் நமக்கு மண்டபம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நம்ம இப்படி போனோன்னா அப்போ இது தப்பாக தான் போகும். அப்போ ஆல்ரெடி எங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த தன்மையில் ஜாதகத்தில் இல்லை அப்படின்னா இதெல்லாம் கூடுதலாக வந்து இன்னும் நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும். அப்போ இதெல்லாம் நம்ம புரிஞ்சு நம்ம வந்து திருமணம் யாருக்கு, மணமகன் மணமகளுக்கு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர, இந்த பெரிய மண்டபம் கிடைக்குது நிறைய கிராண்டாக பண்ணுறேன் அந்த மாதிரி விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம இந்த நிகழ்வை வந்து கெடுத்துக்கக்கூடாது. இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். நமக்கு நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.